சூர்யாவோட மனைவி jyothika பார்த்தீங்கன்னா kanguva திரைப்படம் பற்றி ஒரு சில விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க ரீசெண்ட் டைம்ல. அதாவது மொக்கையா எடுக்கிற திரைப்படங்களுக்கு கூட நல்ல வரவேற்பு கிடைக்குது, விமர்சனங்கள் ரீதியாக பார்க்கும்போதும் வந்துட்டு நல்ல வரவேற்பு கிடைக்குது. ஆனால் kanguva திரைப்படத்தில் அவ்வளோ எஃபோர்ட் போட்டு எடுத்திருக்காங்க, எவ்வளோ வேலைகள் பார்த்துருக்காங்க, எவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காங்க. பட் ஏன் ஒரு தரப்பு கூட்டம் மட்டும் வந்துட்டு இந்த ஒருத்தவங்களோட திரைப்படத்தை இப்படிதான் மட்டம் தட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி மட்டம் தட்டிடுறாங்க. பட் அந்த அளவுக்கு வந்துட்டு மோசமா இல்லை kanguva. ஒரு சில காட்சிகள் வேணா சொல்லலாம் தேவையில்லாத காட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கப்புறமா படம் சூப்பரா இருக்கு, எவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்படி ஒரு திரைப்படத்தை வந்துட்டு இந்த அளவு மட்டம் தட்டி இருக்கணும், ஒரு திரைப்படம் வெற்றி அடையக்கூடிய திரைப்படத்தை கூட தோல்வி அடைய வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்துட்டு எமோஷனலா பேசியிருக்காங்க. நிறைய பேரோட கருத்து இதுவா தான் இருக்கு. kanguva திரைப்படத்துல ஆரம்பத்துல வர காட்சிகளை தவிர மற்ற காட்சிகள் எல்லாமே நல்லா தான் இருக்கு, படமும் சூப்பரா தான் இருக்கு. தப்பான ஆடியன்ஸ் கையில போய் சிக்கிருச்சு அப்படின்றது தான் நிறைய பேரோட கருத்தா இருக்கும். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையான ஒப்பீனியனை வந்து நிறைய பேர் சொல்லணும்னா கண்டிப்பா படம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அந்த முன்னுக்கு இருக்க முப்பது நிமிஷம் காட்சிகளை தவிர மற்றதெல்லாமே சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ரவிமோகன் கையில இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பராசக்தி திரைப்படம் அண்ட் அதே மாதிரி கராத்தே பாபு திரைப்படங்கள் ரெண்டு திரைப்படம் இருக்கு. பராசக்தி திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு வில்லன் கேரக்டர் பிளே பண்றாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் கராத்தே பாபு வந்துட்டு ஒரு அரசியல் சம்பந்தமான திரைப்படமா எடுத்திருக்காங்க. புது ஒரு கேரக்டர் வந்துட்டு பிளே பண்றாரு அந்த ஒரு திரைப்படத்துல. இந்த ரெண்டு திரைப்படத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ரவிமோகன் பார்த்தீங்கன்னா இயக்குனரா களத்துல இறங்க போறாராம். இப்ப இருக்கக்கூடிய நடிகர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் அண்ட் அதே மாதிரி இயக்குனர் இந்த மாதிரி அவதாரங்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில தனுஷும் வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப நடிச்சுக்கிட்டே இயக்கத்துல வந்துட்டு இறங்கியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு நிறைய நடிகர்கள் வந்து தயாரிப்பு நிறுவனங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில நடிகர் சிம்பு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம ரவிமோகனும் பாத்தீங்கன்னா அடுத்ததா படம் இயக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில அவர் இயக்க போற முதல் திரைப்படத்தை யோகி பாபுவை வச்சுதான் இயக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பிரதீப் ரங்கநாதன் வாராப்பா அப்படின்ற அளவுக்கு இப்ப அடுத்த திரைப்படத்தோட அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பா இளைஞர்கள் தான் இதை சொல்லுவாங்க. ஏன்னா வாழ்ந்தா பிரதீப் ரங்கநாதன் மாதிரி வாழணும் அப்படின்ற ஒரு ஒப்பீனியன் வந்து அவங்களுக்குள்ள வந்திருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல டிராகன் திரைப்படத்து மூலமா மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்காரு நம்ம பிரதீப் ரங்கநாதன். ஸோ அவரோட அடுத்த திரைப்படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்துட்டு தயாரிக்கிறாங்க. அண்ட் கீர்த்தீஸ்வரன் பாத்தீங்கன்னா இயக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துல மூணு ஹீரோயின்ஸ் களமிறங்க போறாங்களாம். ஆல்ரெடி டிராகன் திரைப்படத்துல ரெண்டு ஹீரோயின்ஸ், இப்ப பாத்தீங்கன்னா மூணு ஹீரோயின்ஸ் வந்துட்டு களமிறங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில நம்ம மமிதா பைஜு அண்ட் அதே மாதிரி Anu Emmanuel, serial actress Aishwarya Sharma வந்துட்டு இதுல நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பா இளைஞர்களுக்கு கொஞ்சம் போலாதையா இருக்கும் நம்ம பிரதீப் ரங்கநாதனை பார்த்தா. பிரதீப் ரங்கநாதன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.